லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
டெம்போவில் இறங்கிய அய்ட்டம், படபடவென கேட்ட பயங்கர சத்தம், பதறியடித்து ஓடி வந்த பகுதிவாசிகள். தடமே இல்லாம போயிடுச்சுங்க. கலங்கும் கடவுளின் தேசம். கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே அமைந்துள்ளது திருப்பூணித்துரா மாவட்டம். இப்பகுதியில் பிரசித்தி பெற்ற புதியகாவு பகவதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பு ஆண்டிற்கான புதியகாவு பகவதி அம்மன் கோவிலில் ஆண்டு திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வானவேடிக்கை நிகழ்ச்சிக்கு பாலக்காட்டில் இருந்து பட்டாசுகள் வரவழைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி திருவிழாவிற்கு பட்டாசுகள் அனைத்தும் பாலக்காட்டில் இருந்து சரக்கு வாகனம் மூலம் திருப்பூணித்துரா அருகே சூரக்காடு பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த சரக்கு வாகனத்தை திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான விஷ்ணு என்பவர் ஓட்டி வந்தார். இதையடுத்து பட்டாசு ஏற்றி வந்த சரக்கு வண்டியானது சூரக்காடு பகுதியில் இருந்த காலி வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டு வண்டியிலிருந்து பட்டாசுகள் காலை பதினோரு மணி அளவில் வீட்டினுள் இறக்கி வைக்கப்பட்டது. இதில் வண்டியின் ஓட்டுநர், பட்டாசு வெடிக்க ஏலம் எடுத்த குத்தகைக்காரர் மற்றும் ஊழியர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக திடீரென வீட்டினுள் இறக்கி வைக்கப்பட்ட பட்டாசு மீது தீப்பற்றி வெடிக்க ஆரம்பித்துள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத அப்பகுதி வாசிகள் பட்டாசு சத்தம் கேட்டு ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தனர். ஆனால் அதற்குள் வாகனத்தில் இருந்த பட்டாசுகளுக்கும் தீ பரவியது. தொடர்ந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்த பட்டாசுகள் அனைத்தும் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதியே புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் திருவிழாவிற்கு வாங்கிய பட்டாசுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் வெடித்ததால் அருகில் இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் அதிர்ந்து ஜன்னல், கண்ணாடிகள், மேற்கூரைகள் உடைந்தன. இதையடுத்து நடந்த கோர தீ விபத்து குறித்த தகவல் தீயணைப்பு துறைக்கு அளிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு வெடி விபத்தில் ஏற்பட்ட தீயானது முழுவதும் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து பட்டாசு வெடி விபத்தில் சிக்கிய சரக்கு வண்டியின் ஓட்டுநர் விஷ்ணு உடல் கருகி உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். தொடர்ந்து விபத்தில் சிக்கி பலத்த காயமடைந்த பதினாறு பேர் தீயணைப்பு வீரர்களால் மீட்கப்பட்டு Ernakulam அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸின் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். இதற்கிடையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருப்பூணித்துரா போலீசார் சேதங்களை மதிப்பீடு செய்து நடந்த தீ விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். இந்த தீ விபத்து நடந்த வீடு முழுவதும் இடிந்து தரைமட்டமானது. மேலும் பட்டாசு ஏற்றி வந்த வாகனம் மற்றும் அருகில் இருந்த நான்கு சக்கர இரண்டு சக்கர வாகனங்களும் முழுவதும் எரிந்து நாசமானது. இதையடுத்து போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பட்டாசு விபத்து எப்படி நடந்தது, முறையான பாதுகாப்பு விதிகள் பின்பற்றப்பட்டதா, எங்கு தவறு நடந்தது என்ற பல்வேறு கோணங்களில் திருப்பூணித்துரா போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் திருவிழா கமிட்டியை சேர்ந்த நான்கு நிர்வாகிகளை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். விபத்தில் தொடர்புடைய பட்டாசு குடோன் உரிமையாளர், குத்தகைக்காரர் மற்றும் குத்தகைதாரர் மற்றும் ஊழியர்கள் விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் போலீசார் அவர்கள் குறித்த விவரங்களையும் சேகரித்து வருகின்றனர். இதையடுத்து பேசிய விபத்து நடந்த பகுதிவாசிகள், வெடி விபத்து நடக்கும்போது பலத்த சத்தம் கேட்டது. இந்த சத்தம் ஒரு கிலோமீட்டர் வரை உணரப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற பகுதியின் அருகில் இருந்த நாங்கள் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்து பார்த்தோம். அப்போதுதான் தெரிந்தது புதியகாவு பகவதி அம்மன் கோவில் திருவிழாவிற்கு வாங்கிய வெடிகள் விபத்து ஏற்பட்டு வெடித்தது என்று. உடனே போலீசுக்கும் தீயணைப்புத் துறைக்கும் தகவல் கொடுத்தோம். அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். எப்போதும் திருவிழாவிற்கு வானவேடிக்கை வெடிகள் அனைத்தும் அங்குதான் வைக்கப்படும். அந்த இடத்தில்தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றுள்ளது என வருத்தம் தெரிவித்தனர். கேரள மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு வானவேடிக்கைக்கு வாங்கிய பட்டாசு வெடித்து ஒருவர் உயிரிழப்பு, பதினாறு பேர் பலத்த காயம் அடைந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.